சூர்யாவும் மாயாஜால உலகமும். அது ஒரு மாயாஜாலம் நிறைந்த உலகம். பஞ்சதந்திரா என்று அழைக்கப்படும். பஞ்சதந்திரா ஐந்து கிராமங்களை கொண்டது. அதில் முதல் ஊரான பஞ்சநிலம் அழகான வயல்வெளிகளையும் புல்வெளிகளையும் அருவிகளையும் அற்புதமான காடுகளையும் கொண்டுள்ளது. அங்கு பேசும் விலங்குகளும் பாடும் பறவைகளும் மேலும் அந்த கிராமத்தின் அழகினை கூட்டும் வண்ணமாக அமைந்திருந்தது. பஞ்சதந்திரா ஐந்து கிராமங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது பஞ்சபூதங்களின் சக்தியான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு போன்ற ஐந்து பிரிவுகளை கொண்டது. அதில் நிலத்தின் சக்தியை கொண்ட ஊர் பஞ்சநிலம் என்றும், நீரின் சக்தியை கொண்ட ஊர் கடல்புறா என்றும், காற்றின் சக்தியை கொண்ட மிதவை நகரம் என்ற ஊரும், நெருப்பின் சக்தியை கொண்ட கிராமமாக அக்னிபுத்ராவும், ஆகாயத்தின் சக்தியை கொண்ட ஊர் மேகலோகமாகவும் அழைக்கப்படுகிறது. பஞ்சபூதத்தின் சக்தியினை கொண்ட இந்த ஐந்து கிராமங்களையும் மாயாஜாலங்கள் அனைத்தையும் கற்ற ஹரிகேந்திரர் இதனை பாதுகாப்பாக பல வருடமாக தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். ஹரிகேந்திரர் இந்த ஐந்து கிராமங்களுக்கும் தலைமையாகவும் இருந்தாலும் கூட அவர் வசிப்பது பஞ்ச நிலத்தில் மட்டுமே. இதனால் மற்ற நான்கு கிராமங்களையும் ஹரிகேந்திரரின் நண்பர்களான நான்கு நபர்கள் ஆட்சி செய்து வருகின்றனர். இவ்வாறாக நிலத்தின் சக்தியை கொண்ட கடல்புறாவை அதிரூபனும், காற்றின் சக்தியான மிதவை நகரத்தை வாயுபுத்ராவும், நெருப்பின் சக்தியை கொண்ட அக்னிபுத்திராவை தீபரக்ஷனும், ஆகாயத்தின் சக்தியினை கொண்ட மேகலோகத்தை வருண சேவகனும் ஆட்சி புரிந்து வந்தனர். இவர்கள் ஐவரும் சேர்ந்து தனது பஞ்சதந்திர சக்தியால் உருவாக்கியதுதான் பஞ்சதந்திர கோள். அந்த அபூர்வமான சக்திகளை கொண்ட மந்திரக்கோளானது இந்த பஞ்சதந்திரா கிராமத்திற்கு சொந்தமாகும். அந்த மாயக்கோள் இந்த பிரபஞ்சத்தை காக்கும் சக்தி கொண்டதாக விளங்கியது. முன்னொரு காலத்தில் இந்த மாயக்கோளை அடைவதற்காக சில தீய சக்திகள் பஞ்சதந்திர மக்களுக்கு அதிகமாக இடையூறுகளை விளைவித்தது. இதனால் இவர்கள் ஐவரும் சேர்ந்து இந்த மாயக்கோளை ஐந்து பாகங்களாக பிரித்து தனித்தனி இடங்களில் வைத்து பாதுகாத்து வருகின்றனர். அந்த தீய சக்திகள் மேலும் சில ஆபத்துக்களை விளைவிக்காமல் இருக்க ஹரிகேந்திரர் தனது மாய சக்திகளை கட்டுப்படுத்தி ஒரு மாய போர்வையை உருவாக்கி இந்த பஞ்சதந்திரா கிராமத்தை மறைத்து வைத்துள்ளார். பஞ்சதந்திராவில் முதன்மையாக விளங்கும் பஞ்ச நிலத்தில்தான் சூர்யா என்ற பத்து வயது சிறுவன் வாழ்ந்து வருகிறான். இவனது கண்கள் பச்சை நிறமாக இருக்கும். சூர்யாவும் நவீனும் நல்ல நண்பர்கள். சூர்யாவும் நவீனும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரர்கள். இவர்கள் சிறு வயது முதலே இணைப்பிரியா நண்பர்கள். இவர்களது பெற்றோர்களும் கூட இவர்களைப் போலவே நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். சூர்யாவிற்கு எட்டு வயது ஷாலினி என்ற குட்டி தங்கையும் இருக்கிறாள். நவீனும் சூர்யாவும் சுட்டித்தனத்தில் கெட்டிக்காரராக இருந்தனர்.